எங்க போறீங்க?
ஏசப்பா
எங்க
ஏசப்பா.
என்ன நடந்தது? பாருங்க, ஆக்கள் எல்லாம் பள்ளி பிள்ளைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். என்னடா இது வந்து
அதுக்கு பிறகு இந்த மாதிரி அதில் வடிகிறது அப்படி போக தண்ணியை கொண்டு வச்சாங்க. விருப்பமானவங்க எடுத்துட்டு போங்க.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, பாருங்க, கட் பண்ணுங்க, கட் பண்ணி தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கட்டக்காடு பிரதேசம் நிற்கிறோம். ஏன் வந்து நாங்கள் பார்த்தோம்னா இங்கே ஒரு இயேசு நாட்டு சுருவத்திலேருந்து ஒரு மகிமை நடந்திருக்குது. அதைத்தான் நாங்கள் பார்க்க வந்தோம். இது வந்து இன்றைக்கு காலம் நடந்திருக்கிற ஒன்ப எட்டரை தொடக்கம் ஒன்பது மணி டைமுக்குள்ள இது நடந்திருக்குது. ஆனால் நாங்கள் வந்து இப்போ பன்னெண்டு மணி டைமுக்குலாம் வந்திருக்கிறோம் இதை எடுக்கிறதுக்கு. ஏனெண்டா இப்போ நாங்களுக்கு தெரிய வந்தது. ஆனால் எங்கள்கிட்ட அந்த வீடியோ இருக்குது, வந்த காலம் வந்த வீடியோக்கள், தண்ணி வந்த வீடியோக்கள், அதைத்தான் நீங்கள் இந்த காலில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோ போடலாம். வீடியோ போடுற சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தருங்க நம்புறேன். வாங்க அப்படியே காலையை திறந்து பார்ப்போம். இது வந்து தாளையடி சந்தி கடைசி கடற்கரை. நாங்கள் இதால தான் போக போகிறோம் இப்போ கட்டக்காட்டுக்கு. இதில் இருக்கிறதான் ஆழி பேரலைன்னா நினைவு தூவி ஒன்று. இதால போங்க. முதல் பெரிய ஒரு அந்தோனியார் சர்ச் வரும், அதுக்கு அடுத்து ஒரு ராணுவ கேம்ப் வரும், அதுக்கு அடுத்ததா வந்து அந்த மாதா கோயில் மாதா சர்ச் வரும். என்றவையல் இப்போ ராணுவ கேம்புக்கு வந்துட்டோம். இனி அடுத்தது வந்து மாதா சர்ச். இப்படி தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. அங்க போய் என்ன அதிசயம் நடந்திருக்கிறத பார்ப்போம்.
இது வந்து நான் இப்போ கடல் ஓரத்தில் நின்று கொண்டு எடுக்கிறேன். அதில் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு ஆலயம். அடுத்தது படகு, அழிஞ்சால படகு எல்லாம் நிற்குது மேலே. இப்போ ஒரு போட்டு ஒன்று கடலுக்கு போயிடுச்சு. இந்த கடல்ல இந்த கரை வருது பாருங்க, கரைக்கு வருது. இங்கே இதாக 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 மேற்கு ஏற்றிட்டார. ஓ,
இப்போ கிட்டத்தட்ட சர்ச்சுக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட்டம். இந்த இதான் நம்ம இந்த சர்ச் வந்து இப்போ ஆட்கள் இருக்கு, போயிட்டு கதைப்போம் என்ன மாதிரி வந்து.
இதில் ஒரு மிகப்பெரிய ஆலயம் ஒன்று இருக்குது, தேவாலயம் ஒன்று. இந்த ஆலயத்துக்கான ஒரு சிறுவத்தில் தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. அதை பார்த்தவங்க யாருமே இதை சொல்கிற மாதிரி தெரியலை. இதுதான் அந்த ஆலயம் பாருங்க, பெரிய ஆலயம் ஒன்று. இந்த சம்பவத்தை வந்து விடிய ஏழு மணிக்கு நடந்திருக்கு இந்த சம்பவம். அந்த தண்ணி வந்தது. ஆனால் நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. ஆனால் ஒரு தடவை சொல்கிற மாதிரி தெரியலை, அதை சம்மந்தமாக ஒரு தடவை சொல்லினவில்லை. ஆனால் அந்த வாளியில் இருக்கிற தண்ணியை வந்து எல்லாரும் போத்தலையும் எடுத்து கொண்டு போயினோம். அடுத்தது தொட்டு அதுலேயும் தலையிலையும் வச்சு கொண்டு போகிறாங்க சிலர்.
இதில் இருக்கிற இயேசுநாதர்கிட்ட சிறுவத்தால் தானே நீர் வந்தது. அக்காவை கும்பிட்றா பாருங்க. இராணுவம் வந்து அதை போட்டோ எடுத்து கொண்டிருக்கணும், அதால் வந்ததுன்ற மாதிரி. ஒரு தம்பி வந்து தொட்டு கும்பிட்றார். பாருங்க, ஆட்கள் எல்லாம் பள்ளிக்கா பிள்ளைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். என்னடா இது வந்து ஒரு காலையில் இருந்தது. இராணுவம் வந்து அதில் தண்ணி எடுத்துகிட்டு போகுது, அந்த தண்ணி குடிக்கிறதுக்காக. அதே மாதிரி இப்போ எல்லோரும் வந்து தண்ணியில் எடுத்து கொண்டிருக்கணும். இப்போ பாருங்க, இதில் தண்ணியில் எடுத்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி பள்ளிக்கா பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கணும். இப்போ பள்ளிக்கூட பிள்ளைகள் வந்து போய் பார்க்க போய் கொண்டிருக்கணும்.
இப்போ எடுத்து எடுத்து போத்தில் கொண்டு போய் கொண்டிருக்கணும் தங்களோட வீடுகளுக்கு கொண்டு போய் வைக்கிறதுக்காக. இதில் பாருங்க எல்லாருமே இப்போ அதில் தண்ணியில் எடுத்து குடிச்சு கொண்டிருக்கணும். அந்த வந்தது வந்து புனித தீர்த்தமாக பாருங்க, பள்ளி பிள்ளைகள் எடுத்து குடிச்சு கொண்டிருக்கணும். நான் இப்போ இப்போ நாட்கள் கூட வந்து கொண்டிருக்கணும் இது தெரிஞ்சு.
இல்ல போன்ல இருக்கு, பார்க்க இல்லையா போன்?
அக்கா கதைக்க மாட்டா, பார்த்துருக்கேன்.
என்ன அந்த அக்கா வந்து ஃபோனில் வீடியோ எடுத்திருக்கா. எல்லாரும் வந்து அந்த வீடியோ பார்க்குறதுக்கு நிற்கிறேன்.
அதுக்கு பிறகு இந்த மாதிரி அதுல வடிகிறது அப்படி போக தண்ணியை வந்து வச்சாங்க, விருப்பமானவங்க எடுத்துட்டு போங்கண்டு.
ஒன்பது வந்த தண்ணி.
எல்லாருக்கும் வாளியில தண்ணியை வந்து எல்லாரையும் விரத்த சொல்லிட்டு அப்ப அதுல வடிகிறது தண்ணி அதுக்காக
ஆ சூரியன் வந்து ஒதுக்கிக்க நின்றுட்டுதான். ஆ ஆ நீங்களும் போட்டீங்க.
ஒன்பது மணிக்கு போவேன்.
அந்த அக்கா தான் கண்டதெல்லாம் சொல்லி காட்டுறா. என்னடா கிட்ட வந்து போய் எடுக்க இல்லாது யூடியூப்பில் வீடியோவா, அதான் ஒரு சிக்கல். ஏன்னா அதில் வந்து சிவத்தை ரத்தமாக கிடக்கு, அதை வந்து காட்ட இல்லாது. இதில் பாருங்க, இந்த பள்ளிக்கா பிள்ளையெல்லாம் இப்போ பா பார்க்குறதுக்கு வந்து கொண்டிருக்கேன். வேண்டாம் அவையெல்லாம் காலம் பள்ளிக்காம் போயிட்டு இருந்தானே, இப்போ தான் வந்து கொண்டிருக்கேன் பார்க்குறதுக்காக. எல்லாம் ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கணும். எங்கே போகிறீங்க?
ஏசப்பாவை
எங்கே
ஏசப்பாவை பார்க்க.
என்ன நடந்ததா ஏசப்பாட்டு?
தண்ணி வந்து தண்ணி வந்து
ஆ தண்ணி வந்திருக்கோ, அதையே பார்க்க வந்த நீங்கள். உப்பான உங்களுக்கு தெரியும். ஆ சரி சரி.
சார் சொன்னவர்.
ஆ சரி, ஓகே ஓகே சரி, போய் கும்பிடுங்க. இதில் பாருங்க, எல்லாரும் வந்து தண்ணியெல்லாம் குடித்து தலையெல்லாம் தொட்டு செய்து கொண்டிருக்கணும்.
இது கட்டைக்காட்டு சந்தி. இந்த கட்டைக்காட்டு சந்தியில் இருக்கிற இந்த மாதாவில் தான் கண்ணீர் வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்க. ஓ
நாலாவது விரல் இருக்குது.
ஓ நாலாவது விரலண்டு இந்த
விரலால அப்படி பெரிய கால் விரலால ஊத்துப்பட்டது.
கலை ஊற்றுப்பட்டது. யார் கண்டது?
எல்லா நிறைய சனம் கண்ட கண்டுதான் அது.
ஓ இதில் வந்து இப்போ நிறைய பேர் வரி நம்ம. நீங்கள் என்னம்மா தண்ணி எடுக்க போகிறீங்களா? அந்த தண்ணி எடுத்து கொண்டு போகிறீங்களா? நீங்கள் பார்த்துறீங்களா நேரு? இப்போ பாருங்களா?